இந்த ஏடிஎம்கேல வந்து உங்களோட வேலை என்ன? எதிர்கட்சி யாரு? இப்ப டிஎம்கே தானே, இல்ல bjp யா? நீங்க டிஎம்கே காரன் அங்க என்ன பண்றான் அதை விட்டுட்டு அவங்கள போய் கவுண்டர் பண்றதை விட்டுட்டு பொழுதன்னைக்கு நீங்க வந்து Annamalai அவர்களே குடஞ்சுக்கிட்டு இருந்தா அப்ப ஏடிஎம்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா அவன் உங்களுக்கு பங்காளின்ட்டீங்க. இவர் வந்து எப்படி போய் தவழ்ந்து போய் காலில் விழுந்தாருங்கிறதுக்கு வீடியோ ரெக்கார்டே இருக்கு, ஊர் உலகமே பண்றது. இவர் வந்து Annamalai அவர்களை வந்து காலில் விழுந்து பதவி வாங்கிட்டாருன்னு சொன்னா ஒரு நேர்மையா உழைச்சு முன்னுக்கு வந்த ஒருத்தவங்களுக்கு வந்து கோவம் வரதாங்க செய்யும். இவங்களுக்கு இவ்வளவு ரோசம் வருதே. இதே ஏடிஎம்கேல இருக்க அந்த அம்மா வந்து திமுகல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, எம்ஜிஆர் வந்து அம்மா வச்சிருந்தாரு, வச்சிருந்ததுனால அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவ்வளோ ஒரு கொச்சையா பேசுறான். அதுக்கு வந்து இவங்களாம் வந்து உருவம் பொம்மை இறைச்சாங்களா? இதுக்கெல்லாம் எல்லாரும் பொங்குனாங்களா? ஏன் அவங்க பழனி முருகனை தேர்ந்தெடுத்திருக்காங்கிறப்பே தெரியும், அது நல்ல வருமானம் அதிகமா வரக்கூடிய கோவில் அது. இவங்க அப்படியே உண்மையாலுமே பக்தியை வளர்க்கணும் அப்படின்னா கோவில்ல விளக்கேற்றவே வழி இல்லாத எத்தனையோ கோயில்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லை அறுபடை வீடு கோயில்கள்லேயே ரொம்ப வருமானம் கம்மியான கோவில்கள் இருக்குல்ல, அங்க ஒரு மாநாடு போட்டு அந்த கோவிலை டெவலப் பண்ணி அந்த இதுல வர நீ அப்படிலாம் இவங்களோட எய்ம் கிடையாது. இவங்களுக்கு தேவை எங்க வருமானம் ஜாஸ்தியா வருதோ அதுலதான் இவங்களுக்கு நிறைய சுரட்டுறதுக்கு ஜாஸ்தி சான்ஸ் இருக்கும். கடவுள் விழாவா பக்தி விழாவா அதை நடத்துறீங்க அப்படின்னா அதுல அங்க என்ன ஒரு வார்த்தை போட்டுக்கிறீங்க, பக்தர்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சி. இதுதான் வந்து ஓசிலேயே நீங்க வந்து எல்லாத்தையும் பஜனை பாடிட்டு போறதுங்கிறது. எங்க கோவில் காசையே எடுத்து எங்க பக்தர்கள் கொடுக்குற டொனேஷனை வாங்கி முருகன் மாநாடுன்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு அதுல உங்க கட்சிக்கு விளம்பரத்தை எடுத்து அடிக்கிறீங்க. இது கட்சி சார்பா நடத்துறதா? நீங்க முருகன் பண்டிகையில பண்டி பங்குனி உத்திரம் இதுக்கெல்லாம் நீங்க வாழ்த்து சொல்லுவீங்களா? தமிழ் கடவுள் முருகன் தானே, ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதே ஏன் கிறிஸ்துமஸ்க்கும் முஸ்லிம்களுக்கான ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்றீங்க? அப்ப என்ன அர்த்தம்? வாழ்த்து சொன்னாலும் சொல்லலைனாலும் இவனுங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு இந்துக்கெல்லாம் நீங்க கேவலமா நினைக்கிறீங்க. உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா யாரா இருந்தாலும் உள்ள வரைக்கும் கூட்டிட்டு போயிருவீங்க.
இவங்க பாஜகவில் இருக்காங்கிற காரணம்.
இவங்க பாஜகல இருக்கிறதுனால நீங்க வந்து அவங்கள வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதா? அப்ப அவங்க சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டா நீங்க வந்து அப்ப அங்க எல்லாரும் வரவங்க எல்லாரும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துட்டு தான் இனிமேல் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்களா? நான் தான் அந்த சீட்டை உட்காந்து தேய்ச்சிட்டே இருப்பேன். அப்புறம் இளைஞர்களுக்கு அடுத்து எப்பதான் நீங்க வழிவிடுவீங்க அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்விதான். அப்படி இருக்கிறப்போ இவங்க வந்து அவர் உதவே சொல்லிட்டார், ஓல்டு ஸ்டூடெண்ட்டு அதுலேயும் நல்லா இது பண்ணுவாங்க, இன்னும் போக மாட்டேன்னு அழிச்சாட்டம் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாங்கன்றத ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. அப்படியே துரைமுருகன் இருந்தா கூட அவர் பையன் கதிரானந்தம் கொண்டு வந்துட்டார் உள்ள. இங்க எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் என் பிள்ளையும் ஒரு பக்கம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கணும், நானும் ஒரு பக்கம் இங்கே கோடி கோடியா சம்பாதிக்கணும் அப்படின்ற பேராசையில அவங்க இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. நிற்க முடியல, பேச முடியல, அங்க ஒரு நீர் ஒரு அணையை போய் பார்க்கணும்னா கூட அதுக்கு இவருக்கு போக முடியல. ஆனாலும் நான் தான் உட்காந்துருப்பேன்னா என்ன, எதுக்கு நீங்க இந்த மாதிரி அலட்சியமா உட்காந்துருக்கீங்க? அப்ப அது மக்களோட காசு தானே வீணாகுது. அந்த துறையில உங்களால ஆக்டிவா என்ன செய்ய முடியும்?
Ilayabharatham சொந்தங்களுக்கு வணக்கம். இளைய பாரதத்தில் புது முயற்சிகள், விரிவாக்கம் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எங்களோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு தோன்ற அமௌண்ட்டை கான்ட்ரிபியூட் பண்ணலாம். உங்களோட ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஜெய்ஹிந்த்.
Ilaya Bharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜகவின் மகளிர் அணி மாநில செயற்குழு உறுப்பினர் சுமதி மேகவர்ணம் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம் மேம் இப்போ பாஜகவில் இப்போ ரெண்டு நாளாகவே மிகப்பெரிய சர்ச்சைகள் எழுந்துக்கிட்டே இருக்குது.
வணக்கம்.
ஃபார் எக்ஸாம்பிள் அண்ணாம Annamalai அவர்கள் மேடையில் பேசின போதே வந்து இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நிறையா பேரே வந்து அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க, கூட்டணி வேணும் அப்படின்ட்டு. அது முடிஞ்ச உடனே தமிழிசை சவுந்தரராஜன் வெளியே வரும்போது இன்னொரு ப்ரெஸ் மீட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட அரசியல் அனுபவம் வேறு, என்னுடைய அரசியல் அனுபவம் வேறு, அவர் மேடையில் பேசினா அதை வந்து ஃபுல்லாக நம்பிடக்கூடாது, அதை வந்து நம்ம மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ Annamalai அவர்கள் லண்டன் போகிற டைமில் இந்த மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் விடுறதுக்கு என்ன காரணம் மேம்?
இல்லை, ஒரு காரணமும் இல்லை. அவங்க அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க. எங்கள் நாங்கள் வந்து தொண்டர்களாக வந்து என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு தலைவராக அந்த கட்சியை எப்படி வழிநடத்தணுமோ அதை வந்து ரொம்ப சரியான முறையில் வந்து Annamalai அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறத தான் நாங்கள் வந்து தொண்டர்களாக பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த நாணய வெளியீட்டு விழாக்கு வந்து தலைவர் அவர்கள் போயிருந்ததுனால இங்கே ஒரு பெரிய சலசலப்பை உண்டு பண்ணி இந்த ஏடிஎம்கே வந்து உள்ளே புகுந்து ஒரு பெரிய பிளே கிளைம் பண்ணாங்க. என்னன்னா bjp க்கும் திமுகவுக்கும் கள்ள உறவு, அடுத்து திமுகவும் bjp யும் கூட்டணி வச்சுக்க போறாங்க, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இது பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு தலைவராக வந்து அவர் என்ன செய்யணும் எங்களுக்குன்னா அந்த கிளாரிட்டி. ஒரு தலைவர்னா என்ன அப்படின்னா தொண்டர்களை என்னைக்குமே வந்து அவர்களோட என் அவங்களோட பல்ஸை வந்து கரெக்டாக பிடிச்சிருக்கிறது அப்படின்றத வந்து Annamalai அவர்களோட ப்ளஸ்ஸே. நாங்கள் என்ன நினைக்கிறோம் அப்படின்றத வந்து எங்கள் தலைவருக்கு தெரியுது. எங்களுக்கு என்ன குறைகள் இருக்குது, எங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ அதுக்கு எங்கள் தலைவர் பதில் சொல்கிறாரு அப்படிங்கிறதுனால தான் இன்னைக்கு Annamalai அவர்களுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அப்போ இந்த த இதில் நான் இந்த கலைஞர் வெளியீட்டு விழா, நாணய வெளியீட்டு விழாக்கு போனதுலேருந்து அதுக்கப்புறம் இவங்க இஷ்டத்துக்கு வந்து தலைவரை வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறது, தனிப்பட்ட முறையில் இது பண்ணி பேசுறதுனா, இப்போ ஒரு அவர் என்ன சொல்றாரு, ஏற்கனவே Annamalai அவர்கள் சொல்லிட்டாரு, நான் வந்து நீ ஒரு கண்ணத்தில் அடிச்சின்னா நான் மறு கண்ணத்தையும் அடின்னு காட்டிட்டு இருக்க மாட்டேன், அதுக்கு நான் இங்கே வரலன்னு சொல்லிருக்காரு. அப்படிப்பட்ட தலைவருக்கு இங்கே அது அது வந்து தலைவருக்கான ஒரு இதே கிடையாது, கேரக்டரே கிடையாது. யார் வேணாலும் வந்து போறவங்களாம் வந்து நீ துப்புனா நான் தொடச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னா அவங்க வந்து லீடர் மெட்டீரியல் கிடையாது. எங்களுக்கு நாங்கள் எதுக்காக Annamalai அப்படிங்கிறவருக்கு பின்னாடி நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படின்னா எல்லா விஷயத்துலையும் கிளாரிட்டி. நீ எனக்கு நீ என்னை எப்படி அப்ரோச் பண்ணுவியோ அப்படிதான் நான் உனக்கு இருப்பேன் அப்படின்றதுல அவர் அவர் எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கறது வந்து Annamalai அவர்களுக்கு யாருமே சொல்லித்தர தேவையில்லை. அவர் ஒரு ப்ரெஸ்ல இருக்கிற ரிப்போர்ட்டர் கேள்வி கேட்டால் கூட அண்ணா சொல்லுங்கண்ணான்ற வார்த்தைக்கு மரியாதை கொடுக்காம மரியாதை குறையாம பேசுறவர் அவர். அப்படி இருக்கிற வந்து நீங்க வந்து பர்சனலாக அட்டாக் பண்றது எல்லாமே பண்றது தொடர்ந்து வந்து ஒரு விஷயத்தை இது பண்றப்ப நாங்களும் பல தடவை சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஏடிஎம்கேல வந்து உங்களோட வேலை என்ன, எதிர்கட்சி யாருப்ப? டிஎம்கே தானே, இல்லை bjp யா? நீங்க டிஎம்கே காரன் அங்க என்ன பண்றான் அதை விட்டுட்டு அவங்கள போய் கவுண்டர் பண்றதை விட்டுட்டு பொழுதன்னைக்கு நீங்க வந்து Annamalai அவர்களே குடஞ்சுக்கிட்டு இருந்தா அப்ப ஏடிஎம்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா அவன் உங்களுக்கு பங்காளின்ட்டீங்க, நாங்களும் திமுகவும் பங்காளிங்க, அதனால நீங்க உங்க பங்காளிக்குள்ள ஒன்றும் அப்படியே அப்படியே பூசி பூசாம ஒழுகிக்கிட்டு Annamalai அவர்களே குடஞ்சுக்கிட்டு இருந்தா அப்ப வந்து அவர் பதில் சொல்லவே கூடாது அப்படின்னா அவர் என்ன என்னது என்ன அதாவது மடத்துல சாமியாரா இருக்காரா? அவர் ஒரு கட்சியோட மாநில தலைவர். அவர் என்ன பேசணும், இவர் வந்து எப்படி போய் தவழ்ந்து போய் காலில் விழுந்தாருங்கிறதுக்கு வீடியோ ரெக்கார்டே இருக்கு, ஊர் உலகமே பண்றாரு. இவர் வந்து Annamalai அவர்களை வந்து காலில் விழுந்து பதவி வாங்கிட்டாருன்னு சொன்னா ஒரு நேர்மையா உழைச்சு முன்னுக்கு வந்த ஒருத்தவங்களுக்கு வந்து கோவம் வரதாங்க செய்யும். அப்படி கோவப்படலைன்னா தான் நாங்க வந்து கண்டிப்பா அது லீடர் மெட்டீரியல் கிடையாது. அப்போ அவர் அவரோட தார்மீக அது வந்து அந்த கோபம் நியாயமான கோபம், அவர் அதை வெளிப்படுத்துறாரு.
அப்ப நீங்க வந்து அது அவருக்கு எப்படி ஒரு Seeman லாம் திடீர்னு இருக்கலாம் ஞானோதயம், அது எப்படி அவர் வந்து அவர் முன்னாடி முதல்வர் இருந்தாங்க? ஏன் அப்படி பார்த்தா கருணாநிதி அவர்கள் தான் முன்னாடி முதல்வர் இருந்தார். அவரை வந்து கள்ளத்தனம் செய்த கிராதகன்னு போய் பாட்டு பாடுறாரு. இவர் வந்து சாத்தான் வேதம் ஓதுங்கிற மாதிரி இவர் எப்படி இவருக்கு வந்து பாடம் சொல்லிட்டு இருக்காங்க? அவங்கவுங்க அவங்கவுங்களோட நிறுத்திக்கணும். யார் வந்து சும்மா இவங்களுக்கு வந்து நீ என்ன பண்ற நீ என்ன பண்ற இங்க பாடம் எடுக்கிறதுக்கு இங்க எதுவுமே கிடையாது. தன்னோட அரசியல் நிலைப்பாடு என்ன, அதை எப்படி நான் கட்சியை வழிநடத்தணுங்கிறதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு. நான் அதுவும் இப்போ அடுத்து ஒரு ஒரு மூணு மாசம் இப்போ வந்து மேல் படிப்பு படிக்க போறாரு அப்படிங்கிறப்ப இங்க தொண்டர்கள் எல்லாம் களத்துல வேலை செய்யறவங்க வந்து ஒரு குழப்பத்துல இருந்தாங்கன்னா எப்படி அவங்க வேலை செய்ய முடியும்? அப்போ அவங்களுக்கான ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு கிளாரிட்டி கொடுக்குறாரு. இதுதான் என்னோட ஸ்டாண்டு, டிஎம் டிஎம்கே கூட எக்காரணம் கொண்டு கூட்டணி கிடையாது அப்படின்னு ஒரு மாநில தலைவர் அந்த கிளாரிட்டியை கொடுக்குறாரு. அடுத்த விஷயம் ஏடிஎம்கேக்கும் அவர் அடி, நீ வந்து என்ன மாதிரி பண்ணிட்டு இருந்த, நீ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாத்தையும் வெளியே சொல்றாரு. எல்லாம் பண்ணிட்டு நான் வந்து ஒரு பச்சை இங்கில கையெழுத்து போட்டு அதை வந்து வேலையை விட்டுட்டு வந்தா ஒரு விவசாயியோட மகன், என்ன நீ சொல்றதுக்கு உனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ அதுக்கான இதை அவங்க தான் ஃபேஸ் பண்ணணும். ஏன்னா இவங்க என்ன பண்ணாம இருந்தாங்க, இன்னைக்கு அந்த உருவ பொம்மை எரிக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. இவங்களுக்கு இவ்வளோ ரோசம் வருது. இதே ஏடிஎம்கேல இருக்க அந்த அம்மா வந்து திமுகல இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, எம்ஜிஆர் வந்து அம்மா வச்சிருந்தாரு, வச்சிருந்ததுனால அப்படின்னு சொல்லி அவன் வந்து அவ்வளோ ஒரு கொச்சையா பேசுறான். அதுக்கு நீங்க வந்து அவங்க பேசினாரு அவரு. அதுக்கு வந்து இவங்கெல்லாம் வந்து உருவம் பொம்மை இறைச்சாங்களா? இதுக்கெல்லாம் எல்லாரும் பொங்குனாங்களா? அப்ப இது யார் உருவாக்குன இயக்கம்? இது ஜெயலலிதா அவர்களையோ எம்ஜிஆர் அவர்களையோ கொச்சையா பேசினா இங்க எது கிடையாது. எடப்பாடி அவர்களை பேசினா இது பண்ணா இப்போ இதெல்லாம் யார் தூண்டி விட்டு செய்யறாங்கிறது உங்களுக்கு தெரியும். நிச்சயமா அதிமுக தொண்டர்கள் வந்து இவங்க என்ன பண்றாங்கிறத கவனிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனை பண்றதெல்லாம் அதிமுக தொண்டர்கள் கிடையாது, எடப்பாடி அவர்களோட கையாட்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னும் உண்மையா சொல்ல போனோம்னா ஏடிஎம்கேலேயே நிறைய பேர் வந்து Annamalai அவர்களோட ஸ்டாண்டு கரெக்டு அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர். தேவையில்லாம நீங்க வந்து ஏன் வந்து இங்க Annamalai அவர்களே நோண்டிட்டு இருக்கீங்க? உங்க வேலை என்ன? எலெக்ஷன் நேரத்துல மட்டும்தானே கூட்டணி கூட்டணி பேச்சு, மித்த நேரம் உன் கட்சியை எப்படி வளர்க்கணும்? இங்க நீங்க வந்து ஒரு எதிர்கட்சியா உட்காந்துருக்கிறீங்க, எதிர்கட்சியா அங்க ஆளுங்கட்சியில என்ன தப்பு பண்றான் அதை கவுண்டர் பண்ணணும். அப்படி பண்ணி தான் நீங்க கட்சி வளர்க்கணும். அதை விட்டுட்டு நீங்க ஏன் bjp Annamalai அவர்களையும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதா உங்க வேலைன்னா அதுக்கு அவர் என்ன கை கட்டி வாய் பத்தி உங்களுக்கு பேசாம நீங்க சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்களா?
மேம், இந்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்டணி முறியதுக்கு காரணமே எங்கன்னா, Annamalai அவர்கள் ஒரு ஸ்டேஜில், அதாவது ஒரு ப்ரொடெஸ்ட்டில் சொல்லும்போது, இந்த மாதிரி இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து அண்ணாதுரை அவர்கள் வந்து கருத்து தெரிவிக்கும் போது அந் அந்த அந்த பிரச்சனையை பேசும்போது தானே மேம் இவங்க ஆப்போசிட்டாக பேச, அவங்க எப்படி ஆப்போசிட்டாக பேசுது.
நடந்ததை தானேங்க சொன்னாங்க. அடாடாடாடா, அது நடந்த விஷயங்க. அது மதுரையில எல்லாரும் சொல்லுவாங்க இவங்க பண்ண விஷயம்.
ஓகே மேம், இப்போ வந்து Modi அவர்கள் வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்காரு, தெரிஞ்சிருக்குது, அது கோர்ட்டே வந்து அவங்க வச்சிருக்காங்க. அப்போ Modi அவர்கள் வந்து அதிமுக விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா Modi Annamalai சும்மா இருப்பாரா?
நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். அண்ணாதுரைங்கிறவர் வந்து அந்த பிரச்சனை நடந்தது இதெல்லாம் பண்ணப்ப அவர் திமுகல இருக்கிறாரு, சரிங்களா? அப்ப திமுகவை பத்தி சொல்றப்ப சொல்றாங்களே ஒழிஞ்சு நீங்க ஏன் ஜிங்கு ஜிங்குன்னு குதிச்சுட்டு இவங்க ஆடிட்டு வராங்க? ஏன் அப்ப திமுக எதிர்ப்பு தெரிவிக்கல நீங்க கவனிச்சீங்களா இல்லையா?
ஏன்னா அண்ணாவை முன்னிறுத்தி தானே அண்ணா அதிமுகன்னு வந்தது.
ஆஹ் அப்ப அண்ணாதுரை ஆரம்பிச்ச திமுகவை விட அண்ணா பேரை வச்சு எம்ஜிஆர் ஆரம்பிச்ச இவங்களுக்கு இவங்களுக்கு தேவை ஏதாவது ஒரு காரணம்.
அப்போ அவங்க
இன்னொன்னு நடக்காத விஷயத்தை இவர் சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நீங்க எப்படி பொய்ய சொல்லலாம்னு சொல்லி சொல்லலாம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இவர் அந்த மாதிரி போய் மேடையில பேசினதும், அதுக்கப்புறம் தேவர் அவர்கள் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதும், இவங்க அதுக்கப்புறம் அங்க ஊர் பக்கமே தலை வச்சு படுக்காம இருந்ததும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது. அதுக்காக அதை தான் சொல்றேன், இவங்களுக்கு தேவை Annamalai அவர்களை எதுக்கிறதுக்கு ஒரு காரணம்.
Annamalai அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க இருந்த நிலைப்பாடு வேற. Annamalai அவர்கள் ஒன்ஸ் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு கிடைச்ச அந்த இளைஞர்களுக்கு மத்தியில கிடைக்கிற ஒரு பெரிய வரவேற்பு, அவங்க கட்சிக்குள்ளேயே அவருக்கு இருக்கிற ஒரு நிறைய பேர் வந்து அவருக்கு ஃபேவரா இருக்கிறது, எல்லா டாபிக்லையும் அவர் இப்படி பேசுறது வைப்ரண்டா, ப்ரெஸ்ல மீடியால அவருக்கு இருக்கிற மீடியால அவருக்கு இருக்கிற ஒரு ரீச்சு, இதெல்லாம் அவங்களால ஏத்துக்க முடியல. அவர் என்னன்னு என்ன நம்மளை தாண்டி இவங்க வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கிறாரோ அப்படின்ற ஒரு எடப்பாடி அவர்களை பத்திலாம் தெரியும் தானே, அவரை தவிர வேற யாரையும் பண்ணணும்னா அந்த கட்சியவே எப்படி பிரிச்சு போட்டு வச்சிருக்கிறாரு. இப்ப அந்த கட்சியே மூணா உடஞ்சு கிடக்குது. அப்போ அவரோட வேலை என்ன, அவரை தாண்டி யாரும் வரக்கூடாதுன்னா அப்ப அதே வேலையை அவர் bjp லையும் பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ அப்ப கட்சி தலைமையில முடிவெடுக்கிறாங்க. கட்சி தலைமை தான் இங்க முடிவெடுக்குமே ஒழிஞ்சு பிஜே ஏடிஎம்கே வந்து முடிவெடுக்கக்கூடாது, இங்க யார் இருக்கணும்ன்றது. அதனால இது இவங்களா கிளப்பி விட்ட பிரச்சனை, இவங்களா ஆரம்பிக்கிறது தானே. இல்லாத நடந்ததை சொல்றாரு. அப்ப நடந்ததை சொல்றதுக்கு நீங்க எந்த பொங்கு பொங்குறீங்க? இப்ப அப்படி பார்த்தா டிஎம்கேல எவ்வளவு கான்ட்ரவர்ஷியலா பேசுறாங்க, ஜெயலலிதா அம்மாவை பத்தி பேசுறாங்க, எம்ஜிஆரை பத்தி பேசுறாங்க. ஏன் நீங்க அதுக்கெல்லாம் பொங்கி இப்படிலாம் படையல் வைக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் உருவ பொம்மை எரிக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ உங்களுக்கு நீங்க ஒரு பர்பஸா அவர் இது பண்ணுன்னு சொல்லி தானே நீங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப யார் ஆரம்பிக்கிறா அந்த பிரச்சனையை?
பங்காளிக்குள்ள பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல, மூணாவது ஆள் ஒருத்தர் வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி இதெல்லாம் பண்ணுறாங்க.
ஆஹ் அவ்வளவுதான். அப்ப நீங்களே சொல்றீங்கல்ல, நீங்க பங்காளிகள்ன்றீங்க. எங்களுக்கு தேவை இங்க தமிழ்நாட்டுல இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுமே வேண்டாம், திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று அரசியல் வேணும் அப்படிங்கிறதான் எங்களோட தெளிவான பார்வை. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா, உன்னைய விட்டா நானு, என்னைய விட்டா நீனு, அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து இங்க தமிழ்நாட்டை சுரண்டிக்கிட்டு இருப்போம் அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க. அதுக்கு நாங்க ஆள் கிடையாது, உங்க நீங்க வந்து நான் நாங்க வந்து உங்களுக்காக உழைச்சு கொடுத்துட்டு ஓரமா நிக்கிறதுக்கு நாங்க தயாரா இல்லை அப்படின்றதுல Annamalai அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அவ்வளவுதான்.
மேம், அப்படின்னா இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் Annamalai யை பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசின உடனே கண்டனம் கொடுக்காம, ஆனால் Annamalai அவர்கள் eps பேசின உடனே கண்டன குரலா, அதாவது எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கொஞ்சம் மரியாதையாக பேசணுன்றது என்னோட நிலைப்பாடு அப்படின்றாங்க. அப்போ Annamalai அவர்களுக்கும் தமிழிசை சவுந்தரராஜனும் இதில் வந்து எப்பவுமே மோதல் இருந்துகிட்டே இருக்கு. அதனால
இல்லை, எப்பவும் மோதல் இல்லை. அக்கா அவங்க கருத்து சொல்றாங்க. நீங்க ஆக்சுவலா இந்த கேள்வி அவங்க கிட்ட தான் கேட்கணும்.
இதே மாதிரி தான் லாஸ்ட் டைம் வந்து பிரச்சனையாகி Annamalai அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டுக்கே போய் மலர் குத்தெல்லாம் கொடுத்து பிரச்சனை சால்வ் ஆயிருச்சு அப்படின்னு முடிச்சாங்க. மறுபடியும் இப்படி ஆரம்பிக்குதே.
இல்ல அதுதான் நீங்க சொல்றீங்க, Annamalai அவர்கள் வந்து மூத்த தலைவர்களை மதிக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க. அவர் எந்த அளவுக்கு வந்து ஃபிளெக்சிபிளா இருக்காருங்கிறத நீங்க பார்க்கணும். அவர் வந்து அவங்களோட கருத்தை சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்கு இதை முடிக்கணும் அப்படின்றதுக்காக அவர் போய் வீட்டிலேயே போயிட்டு அவங்கள பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமும் வந்து தொடர்ந்து சொல்லியிருக்காங்க, வெளி இடத்துல வந்து இது அந்த மாதிரி பேசக்கூடாது அப்படின்றத வந்து ஒரு மூத்த தலைவரா ஒரு மாநில தலைவரா இருந்திருக்காங்க. அப்போ அவங்க தான் யோசிக்கணும். ஒரே அதே விஷயத்திலே அக்கா வந்து அவங்கள பத்தி சொன்னப்ப அக்கா திருப்பி கவுண்டர் பண்ணியிருக்காங்க. ஒரு திரா திமுகல இருந்து அவங்கள வந்து ட்ரால் பண்ணப்ப அக்கா வந்து சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து நான் வந்து தலை பரட்டை அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, பரட்டையா இருந்தாலும் இது ஒரிஜினலு, விக்கு இல்லைன்னு அக்கா சொன்னாங்க. பரட்டைன்னு வந்து கமெண்ட் பண்ணது ஸ்டாலின் அவர்கள் கிடையாது, திமுக இருக்க யாரோ ஒரு தொண்டன் தான். ஆனா அக்கா வந்து அவர் ஸ்டாலின் அவர்களை தானே அட்டாக் பண்ணாங்க.
ம்
அப்ப அவங்களுக்கு வரப்ப அதை பண்ணியிருக்காங்க. ஆனா இங்க எடப்பாடி அவர்கள் கவுண்ட் பண்ணியிருக்காரு, எடப்பாடி அவர்கள் Annamalai அவர்கள் தப்பா பேசியிருக்காங்க, அதுக்கு அவர் திருப்பி கவுண்டர் பண்றாரு. அப்போ அங்க வந்து என்ன, இது அவரோட கருத்து, நீங்க அவர்கிட்ட போய் கேட்டுக்க வேண்டிய, ஏன்னா மீடியாவோட வேலை இதுதான், சிண்டு முடியறது. அக்கா ஒண்ணு சொன்னா அதை பத்தா அப்படியே வேற மாதிரி சொன்ன மாதிரி திருச்சி டாபிக் போட்டு போறதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இது இப்படிதான் பண்ணுவாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கப்ப அவங்க என்ன சொல்லலாம், இதை என்கிட்ட ஏன் கேட்குறீங்க, யார் சொன்னாங்களோ அவங்கள்ட்ட போய் கேட்டு போங்கன்ட்டு இந்த முடிச்சிருக்கலாம்.
இதை திரும்ப திரும்ப இவங்களுக்கு மீடியாவுக்கு வாய்க்கு நம்ம அவல் போடுற மாதிரி போடுறது. உடனே இவங்க என்ன பண்றாங்க, இங்க பாருங்க bjp க்குள்ள உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. அவ்வளவுதான்.
அப்போ இப்போ தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் Annamalai அவர்களுக்கும் ஒரு இஷ்யூ இல்லை.
இல்ல நிச்சயமா இஷ்யூலாம் எதுவும் கிடையாது.
ஏன்னா ட்விட்டரில் இருக்கிறவங்க ஓகே, தொண்டர்களும் ஓகே, தயவு செஞ்சு தமிழிசை சவுந்தரராஜனை மறுபடியும் கவர்னராகவே ஆக்கி வேற ஸ்டேட்டுக்கு அனுப்பிடுங்க, இங்கே விடாதீங்க.
அது
Annamalai அவர்கள் கரெக்டாக போயிட்டு இருக்கும்போது இவங்க நடுவில் வந்து பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் போடுறாங்க.
தலைவரே அதுக்கு நேற்று பதில் சொல்லியிருக்காரு. அது உட்கட்சியா இருந்தாலும் சரி வெளிக்கட்சியா இருந்தாலும் சரி என்னோட பாணி இதுதான்றதை அவரே சொல்லிட்டாரு தெளிவா.
ம் இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் கூட அதான் சொல்லியிருக்காரு.
அவர் தெளிவா சொல்லிட்டாரு, அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு, அவ்வளவுதான். அவர் பேசினதுக்கு அப்புறம் அதுக்கு மேல பேசுறதுக்குலாம் எங்களுக்கு இங்க இது கிடையாது. அவரே தெளிவா சொல்லிட்டாரு, யாரா இருந்தாலும் சரி எனக்கு என்னன்ற பாணியை நான் எப்படின்னா அது அப்படிதான் பதில் சொல்லிவிடுற தலைவரே சொல்லி முடிச்சிட்டாரு. இப்போ அவரே பதில் சொல்லிட்டதுக்கப்புறம் அதுல நாங்க பேசுறதுக்கு எதுவும் கிடையாது.
ஓகே மேம், அடுத்து திமுகவில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம முருகன் மாநாடு ஓகேங்களா, அப்படியே பக்தி பயமாயிட்டாங்க திமுக காரங்களா என்னன்னே தெரியல. sekarbabu வந்து சனாதன ஒழிப்பு மாநாட்டுக்கும் போய் கலந்துக்கிறாரு, இங்கே இருக்கக்கூடிய முருகன் மாநாட்டிலையும் கலந்துக்கிட்டு ரொம்ப பெரிய விழாவாக கொண்டாடப்பட்டுச்சு மேம். அது யாருடைய காசுல கொண்டாடப்பட்டுச்சு?
அது யார் காசுங்கிறத விட அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். யார் காசுன்னா பக்தர்கள் காசு தான். இந்து சமய அறநிலையத்துறை சார்பாங்கிறாங்க, கோவிலேருந்து எடுத்த காசு தான். ஏன் அவங்க பழனி முருகனை தேர்ந்தெடுத்திருக்காங்கிறப்பே தெரியும், அது நல்ல வருமானம் அதிகமாக வரக்கூடிய கோவில் அது.
ம்
இவங்க அப்படியே உண்மையாலுமே பக்தியை வளர்க்கணும் அப்படின்னா கோவிலில் விளக்கேற்றவே வழி இல்லாத எத்தனையோ கோயில்கள் இருக்குல்ல, அந்த மாதிரி இல்லை அறுபடை வீடு கோயில்கள்லேயே ரொம்ப வருமானம் கம்மியான கோவில்கள் இருக்குல்ல, அங்கே ஒரு மாநாடு போட்டு அந்த கோவிலை டெவலப் பண்ணி அந்த இதில் வர நீ அப்படிலாம் இவங்களோட எய்ம் கிடையாது. இவங்களுக்கு தேவை எங்கே வருமானம் ஜாஸ்தியாக வருதோ அதில் தான் இவங்களுக்கு நிறைய சுரட்டுறதுக்கு ஜாஸ்தி சான்ஸ் இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்க செலக்ட் பண்ணுவாங்க. அது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், சனாதன ஒழிப்பு மாநாடுக்கு சின்ன ஒரு ஆளாக போக முடியும்.
ம்
ஆனால் இங்கே பழனி முருகன் மாநாடுன்னு ஒன்று நடத்தி நீங்கள் தமிழ்நாடு இது அரசு சார்பில் இருக்க இந்து சமய அறநிலையத்துறைன்னு சொல்லி எல்லாத்துலேயும் முதல்வர் போட்டோவையும் போட்டு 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 முருகன் ஃபோட்டோக்கு ஈக்குவலாக முதல்வர் ஃபோட்டோ போட்டு போட்டு நீங்கள் போஸ்ட் கொடுத்தீங்கல்ல, ஏன் முதல்வர் வரல? இங்கேருந்து பழனிக்கு அவரால் வர முடியாதா? பழனி எங்கே இருக்குது? ஏன் சின்னவர் வரல?
அவர் வந்து எஃப் ஃபோர் கார் ரேஸ் ரொம்ப பிஸியாக இருக்கார் மேம்.
எப்படி என்ன எஃப்ஆர் காரசுக்கு இவரா இப்போ அங்கே ரோடு போட்டுட்டு இருக்கிறாரு? இவங்களுக்கு என்னன்னா, அதே கிறிஸ்மஸ் விழாக்கு நீங்கள் போவீங்களா?
ஆ
இஃப்தார் நோம்பு திறப்புக்கிறதுக்கு உங்க போவாங்களா? ஒரு கிறிஸ்மஸ் விழால போய் நான் ஒரு கிறிஸ்துவன், என் மனைவி ஒரு கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்லிக்க முடியுதா udhiyanidhi stalin ஆல? அதே அவர் வந்து போய் சனாதன ஒழிப்பு மாடுல போய் மாநாட்டில் போய் சனாதனத்தை ஒழிச்சே தீருவேன் அப்படின்லாம் பேச முடியுது, பேசுறாங்க.
அரை மணி நேரம் பி ஸ்பீச் கொடுத்துருந்தாரு.
இவர் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல என்ன பேசுறது? என்ன நாங்கள் இங்கே என்ன லண்டன்லயா நடக்குது ஒழிப்பு மாநாடு, இந்த முருகன் மாநாடு? எதுக்கு நீங்க வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ்ல வந்து முதல்வர் பேசுற? அப்ப என்ன இவங்களுக்கு வந்து இதுன்னு பாருங்க. இந்து மக்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. இவங்க ஒரு கடவுள் விழாவா பக்தி விழாவா அதை நடத்துறீங்க அப்படின்னா அதுல அங்க என்ன ஒரு வார்த்தை போட்டுக்கிறீங்க? பக்தர்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சி.
ம்
இதுதான் வந்து ஓசிலேயே நீங்க வந்து எல்லாத்தையும் பஜனை பாடிட்டு போறதுங்கிறது. எங்க கோவில் காசையே எடுத்து எங்க பக்தர்கள் கொடுக்குற டொனேஷனை வாங்கி முருகன் மாநாடுன்னு ஒண்ணு நடத்திக்கிட்டு அதுல உங்க கட்சிக்கு விளம்பரத்தை எடுத்து அடிக்கிறீங்க. இது கட்சி சார்பா நடத்துறதா நீங்க? அப்புறம் எதுக்கு திராவிட மாடல் ஆட்சி, இது பக்தர்கள் விரும்பும் திராவிட மாடல் ஆட்சிங்கிறீங்க? எப்படியெல்லாம் இவங்க வந்து என்னென்ன வேஷம் கட்டிட்டு இருக்கிறாங்கன்றதை நீங்க நம்ம வந்து முதல்ல பார்க்கணும். முதல்வர் அவர்களும் இது முதல்வர் வரலைன்னா அடுத்த சின்னவர் தான் வருவார். அப்படி ரெண்டு பேர் கூட போக முடியாத அளவுக்கு எவ்வளவு உதாசீனப்படுத்துறாங்க முருகன் அவர்களங்கிறதையும் இவங்க வந்து நம்ம முதல்ல பார்த்துக்கணும். கடவுள் முருகனுக்கே இதான் இவங்க கொடுக்குற மரியாதை. அப்படி பார்த்தா இந்த இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்களா?
சொல்ல மாட்டாங்க. சரி, இவ்வளோ முருகன் வந்து தமிழ் கடவுள் முருகன், கிருஷ்ணனாவது வடநாட்டு சாமி, தமிழ் கடவுள் முருகன் சொல்றீங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு இங்க தைப்பூசம் வருது இல்ல, தைப்பூசத்துக்கு நீங்க என்னைக்கா வாழ்த்து சொல்லியிருக்கீங்களா? தைப்பூசத்தை லீவ் விடுங்கடா, அதுக்கு கவர்மெண்ட் ஹாலிடேவா ஆக்குங்கடான்னு எவ்வளோ பேர் கத்திட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதுனா ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா? கார்த்திகை தீபத்துக்கு நீங்க என்னைக்கா வாழ்த்து சொல்லியிருக்கீங்களா? முருகன் பண்டிகையில பண்டி பங்குனி உத்திரம் இதுக்கெல்லாம் நீங்க வாழ்த்து சொல்லிருக்கீங்களா? தமிழ் கடவுள் முருகன் தானே, ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறீங்க? அதே ஏன் கிறிஸ்துமஸ்க்கும் முஸ்லீம்களுக்கான ரம்ஜானுக்கு பக்ரீத்துக்கெல்லாம் வாழ்த்து சொல்றீங்க? அப்ப என்ன அர்த்தம்? வாழ்த்து சொன்னாலும் சொல்லலைனாலும் இவனுங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க, இவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னு இந்துக்களை நீங்க கேவலமா நினைக்கிறீங்க.
ம்.
அதனால தானே நீங்க இது மாதிரி பண்றீங்க. அப்போ என்ன நீங்க வந்து முருகன் மாநாடுன்னு நடத்தி என்னத்தை சாதிச்சிட்டீங்க? அதுல அந்த சாப்பாடு ஐட்டத்துல கூட பாருங்க, லிச்சி சந்தேஷ், பிந்தி பீனட்டு, ஒயிட்டு குருமா, இதுல எங்க தமிழ் வருதா?
ம்.
தமிழர்களோட உணவு முறை என்ன? அறுசுவை உணவு, வடை, பாயாசம், அப்பளம் தமிழர்களோட உணவு தானே. சரி, நீங்க என்னத்தையோ கர்மத்தை போடுங்க, எதை போட்டாலும் அங்கே மக்களுக்கு போனவங்களுக்கு சோறு போடலை, அடிச்சு துரத்தி விட்டு எவ்வளோ பஞ்சாயத்தாச்சு, வீடியோஸ்லாம் வந்துச்சு நமக்கு. பேராவது தமிழில் வைக்கணும்ல, அதுக்கெல்லாம் பேர் என்ன?
ம்.
இந்த லிச்சி சந்தேஷ்னா என்ன எங்களுக்கு இன்னும் புரியல, நான் அந்த டிஷ்ல சாப்பிட்டதே இல்லை. இந்த மாதிரி பேரை வச்சுக்கிட்டு பேர் வச்சியே சோறு வச்சியாங்கிற மாதிரி பேர் தான் விதவிதமாக வச்சிருக்காங்க. அங்கே போன மக்களுக்கு சோறு இல்லை, அடிச்சு தொ பக்தர்களை எப்படி நடத்தணுன்றதே இந்த இந்து சமய அறநிலையத்துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் தலையில ஏதோ ஒரு கொம்பு முளைச்ச மாதிரி பக்தர்களை கேவலமா அந்த வீடியோ எடுக்கிறவங்க கூட சொல்றாங்க, மரியாதையா பேசுங்க, மரியாதையா பேசுங்க. பக்தர்கள் கொடுக்குற காசுல தான் இன்னைக்கு நமக்கு சம்பளம், இந்த பக்தர்கள் போடுற காணிக்கையில தான் இந்த நிர்வாகமே நடக்குதுன்ற கான்சியஸ் கொஞ்சம் கூட இல்லாம பக்தர்களை நம்ம அந்த கோயிலுக்கு வரலாம் பிச்சைக்காரங்களை விட கேவலமா விரட்டுறது. ஒரு குழந்தைய கையில வச்சு நிக்கிறாரு சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்னு கூட சொல்லல, அப்படி விரட்டுறாங்க. அந்த குழந்தை அந்த கூட்டத்துல மாட்டிக்கிட்டு அப்படி கத்துது. நீங்க என்ன மாநாடு ஆர்கனைஸ் பண்றீங்க? அவ்வளோ பேர் வருவாங்க, எவ்வளோ சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்றீங்க. அப்போ அத்தனை பேர் கரெக்டாக வந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கு நீங்க அரேஞ்ச் பண்ணணுமா இல்லையா? அட்லீஸ்ட் டிலே ஆகுது ஏதோ ஆகுது அப்படின்னா அவங்க கிட்ட அதை மரியாதையா சொல்லணுமா இல்லையா? இது இன்னைக்கேன்னு கிடையாது, எந்த கோவிலுக்கு நீங்க போய் பாருங்க, ஒரு கோவிலுக்குள்ள போனா ஏன்டா அந்த கோயிலுக்கு வந்தோன்னு வெந்து நொந்து தான் பக்தர்கள் வெளியில வரணும்.
ம்.
அந்த நிலைமையில தான் நீங்க வந்து இந்து சமய அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறை பொறுத்த வரைக்கும் கோவில்கள்ங்கிறது வந்து ஒரு கூடாரம், அப்படியே கோடி கோடி கோடியா பணம் கொட்டி கிடக்கிற கூடாரம். அதுக்குள்ள வந்தா எம்பிட்ட வலிச்சு வாரி வலிச்சு எடுத்துட்டு போகலாம் அப்படின்றதுதான் அவங்களுக்கு நோக்கமே ஒழிஞ்சு, உள்ள வர பக்தர்கள் எப்படி ஒரு மன அமைதியோட சாமியை கும்பிட்டுட்டு திருப்தியா வெளியே போகணும் அப்படின்றத பத்தி அவங்க லீஸ்ட் பாதர், இன்னும் சொல்லப்போனா பாதர் பண்றதே கிடையாது, அவ்வளவுதான்.
மேம், அதே மாதிரி நமிதா மேடம் வந்து அந்த கோயிலுக்கு போகும்போது அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் என்ன மதம்னு கேட்டு வேற வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்க. அதனால வந்து அவங்க என்ன ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்காங்க.
ஆமா, அவங்க ஒரு வீடியோ கூட போட்டிருக்காங்க.
எதனால? ஆ.
நான் என்ன சொல்றேன், அப்படி பார்த்தா இங்க வரவங்க எல்லாத்துக்கும் அதே மாதிரி உங்க கேள்வி கேட்குறாங்களா? கோயிலுக்குள்ள வர எல்லாத்தையும் இந்து இந்துக்கள் அல்லாதோர் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க இந்து அல்லாத ஒரு டான்ஸ்ல ஒரு டான்ஸ் இது நடன கலைஞரை கூட்டிட்டு போய் உள்ள கூட்டிட்டு போய் சாமியில தரிசனம் பண்ணி வைக்கிறீங்களே, அப்ப நீங்க அதெல்லாம் கேட்கணும்ல.
ம்.
உங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னா யாரா இருந்தாலும் உள்ள வரைக்கும் கூட்டிட்டு போயிருவீங்க.
இவங்க பாஜகவில் இருக்கான்ற காரணம் காரணம்.
இவங்க பாஜகல இருக்கிறதுனால நீங்க வந்து அவங்கள வந்து இந்த கேள்வியெல்லாம் கேட்கறதா? அப்ப அவங்க சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டா நீங்க வந்து அப்ப அங்க எல்லாரும் வரவங்க எல்லாரும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்துட்டு தான் இனிமேல் கோயிலுக்கு வந்துட்டு இருக்காங்களா? அப்ப நாங்க பிடிச்சி நிறுத்தி கொடுத்தோம்னா இவங்க ஒத்துப்பாங்களா? உடனே எங்களை வந்து மதவாதிகள், மதம் இது பிடிச்சவங்க அப்படிம்பீங்க.
ம்.
கோவில்லே இருக்கு, பழனி கோவில்ல இந்துக்கள் அல்லாதவர்கள் இது தாண்டி வரக்கூடாதுன்னு சொன்ன போர்டை எடுக்கணும்னு சொல்லி கோர்ட் வரைக்கும் போயிருக்காங்க.
அப்படி இருக்கிறவங்க நீ ஒன்று ஒரு பக்கம் நிற்கணும். நான் இவங்களுக்குன்னா இப்படி பேசுவேன், அவங்களுக்குன்னா அப்படி பேசுவேன்னா அப்போ என்ன இவங்களோட ஸ்டாண்ட் அப்படின்றதே ஒன்றுமே புரியல இந்து சமய அறநிலையத்துறையோடது.
மேம், அதே மாதிரி Annamalai அவர்கள் இப்போ லண்டன் போகிறதுனால இப்போ அவரே சொல்லியிருக்கிறாரு, செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து உறுப்பினர் உறுப்பினர் சேர்க்கை விஷயத்தை ஆரம்பிக்கிறதா அப்படின்ட்டு. எந்த மாதிரி விஷயங்கள் எப்படி எந்த லெவலில் நீங்கள் வந்து, ஏன்னா ரெண்டு ஒரு கோடி பேர்த்த சேர்த்தணுன்றாரு, எப்படி உங்களால் முன்னெடுத்து செல்ல முடியும்?
இல்லை, இது வந்து எப்படின்னா செப்டம்பர், அதாவது இந்த bjp யை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ஒரு உறுப்பினர்னா இங்கே யாருமே வந்து நிரந்தர உறுப்பினர்லாம் கிடையாது. நிரந்தர தலைவர், நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தரமாக சின்னவர்னு இருக்கிற மாதிரிலாம் இங்கே கிடையாது. உறுப்பினர் எந்த பதவியில் இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட பீரியட் தான். ஆறு வருஷம் கழிச்சு அதை திரும்ப எல்லாருமே ரெனியூவல் பண்ணி ஆகணும். எல்லாருமே அவங்களோட உறுப்பினர் பொறுப்பு எல்லாமே திரும்ப தான். திருப்பி ஒரு அடிப்படை உறுப்பினர்லேருந்து நம்மளை வந்து இணைச்சிக்கணும். அப்போ வந்து செப்டம்பர் ஒன்று அன்னைக்கு பாரத பிரதமர் Modi அவர்கள் வந்து தன்னை வந்து திரும்ப ஒரு உறுப்பினராக அவர் வந்து அவர் இணைச்சிப்பார். இங்கே தமிழ்நாட்டில் வந்து எங்களோட மூத்த உறுப்பினர் திரு எச் ராஜா அவர்கள் இருக்காரு. எச் ராஜாஜி வந்து அன்னைக்கு முதல்ல அவரை தன்னை உறுப்பினராக இணைச்சிப்பார். அவர் இணைச்சதுக்கு அப்புறமா எல்லா உறுப்பினர்களும் நாங்கள் வந்து எங்களை நாங்கள் வந்து திரும்ப இணைச்சிக்கிட்டு எங்கள் எங்களோட பூத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, எங்களோட கிளையில போயிட்டு அந்த திரும்ப நாங்கள் ஏற்கனவே இணைஞ்சிருந்தவங்களையும் சரி, புது உறுப்பினர்களையும் சரி, நாங்கள் வந்து எங்களோட தொகுதியிலையும் எங்களோட பூத்துலையும் போய் நாங்கள் வந்து இணைக்கணும்.
ஒவ்வொரு வார்டுலேயும் பூத் ஆஃபீஸ் இருக்குது, அந்த பூத் ஆஃபீஸில் போய்
ஆமாம், ஒவ்வொரு பூத்துலையும் எங்களோட பூத்துலையும் எங்களோட சட்டமன்ற தொகுதியிலையும் ஒவ்வொரு பாஜக தொண்டர்களும் போய் உறுப்பினர்களை அதை திரும்ப இணைக்கிறோம். ஏன்னா அப்படி இல்லைன்னா அது எக்ஸ்பைரி ஆகிடும். அவங்கள திரும்ப அவங்க வந்து உறுப்பினர்களை கன்சிடர் பண்ண பண்ண மாட்டாங்க.
ம்
திரும்ப அவர்களை வந்து உறுப்பினராக இணைக்கிறது அதுதான் எங்களுக்கு இந்த மந்த் ஃபுல்லாகவே எங்களுக்கான செப்டம்பர் மந்த் ஃபுல்லாகவே எங்களுக்கு அந்த ஒர்க் வந்து ஃபுல்லாக தான் இருக்கும்.
எவ்வளோ நாட்கள் இதுக்கு பிளான் பண்ணியிருக்கப்படுது மேம்?
அதுதான் கிட்டத்தட்ட செப்டம்பர் மந்த் ஃபுல்லாகவே ஒன் மந்த்துக்கு வந்து எங்களுக்கு அந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்க.
ஒன் மந்த்தில் ஒரு கோடி உறுப்பினர் சேர்க்க முடியுமா?
ஆமாம், அதுக்கப்புறம் அது திரும்ப இது பண்ணுவாங்க, ரிவைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு உறுப்பினருக்கும் வந்து எங்களுக்கு வந்து அவங்களோட பூத்துக்குள்ளே வந்து ஒரு இரநூறு பேரையாவது குறைஞ்சபட்சம், அதுக்கப்புறம் எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். அப்புறம் அவங்கவுங்க சட்டமன்ற தொகுதியிலையும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே ஆர்வமாக தான் இருக்கிறாங்க. குறிப்பாக இளைஞர்கள் நிறைய பேர் ரொம்ப ஆர்வமாக நாங்கள் வந்து bjp யில் இணையிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதனால் இது ரொம்ப சாத்தியம் தான், இது ஈஸியாக முடிச்சிருவாங்க. அது
இப்போ Annamalai அவர்கள் லண்டன் போகும்போது இந்த மூணு மாசத்துல ஓகேங்களா, வேற தலைவர்கள் யார் அவருடைய பொசிஷன்ல இருந்து பார்க்கறதா நினைப்பாங்க?
இல்லை, எங்களுக்கு இப்போ வரைக்கும் வேறு தலைவர்லாம் யாரும் இருக்க மாதிரில. தலைவர் அங்கேருந்து எங்களை ஆன்லைனில் இன்றைக்கி எல்லாமே சாத்தியம் ஆன்லைனில் இருக்குது. ஆன்லைன் மீட்டிங் போட்டு இது பண்ணுவாங்க, என்ன ஒர்க்குன்றதை இது பண்ணிடுவார். அங்கேருந்து அவர் என்ன தகவல் தே தேவையானது என்ன வீடியோ கொடுத்துருவாரு, அறிக்கை விடுறது எல்லாமே அவர் இன்றைக்கி எல்லாமே ஆன்லைனில் சாத்தியம் தானே. அதனால் எல்லாமே தலைவர் அங்கேருந்தே பார்த்துருவார். அதனால் இங்கே அந்த மாதிரிலாம் வேறு எதுக்கு இல்லை. தலைவன் ஒர்க்கு அசைன் பண்ணிட்டார், அவ்வளோதான். என்னென்ன ஒர்க்குங்கிற சொன்னாங்கன்னா நாங்கள் அந்த ஒர்க்கை இங்கே நாங்கள் பார்த்துட்ருக்கோம்.
இப்போ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் மேம் ஒரு பக்கம் திமுக, அதிமுக, பாஜக இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம vijay மக்கள் கட்சி வேற உள்ள வந்திருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
இனிமேல் பண்ணாங்கன்னா தான் தெரியும். அது இப்பயே ஆரம்பிக்கிறே பார்த்தா அவங்க கிட்டத்தட்ட இன்னொரு திமுக மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பேசுகிறப்ப vijay அவர்கள் வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறாரு.
ம்
அதே போல் பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. நேற்று கிருஷ்ண ஜெயந்திக்கு அவர் வாழ்த்து சொல்லலை.
ஸோ இப்போ அவங்க என்ன மாதிரியான அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இங்கே எப்படி இருக்குங்கிறது கலங்க தெரியும். மித்தபடி இப்போதைக்கு இன்னும் யாரும் இந்த கூட்டணி அதை பற்றிலாம் பேசலை. ஸோ இப்போதைக்கு நாலு முனை போட்டியாக தான் இருக்குது. அவர் போய் யார் கூட எது கூட்டணி சேர்றாரோ என்ன பண்ணுறாங்கங்கிறத பொறுத்து, அவரோட அரசியல் ஸ்டாண்ட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அது ஆகும். இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆனால் தான் அந்த களம் சூடு பிடிக்கும். சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிறதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சிடும் களம் எப்படி, யார் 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 கூட கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கோம். எங்களுக்கான தொண்டர்களும் சரி, எங்களுக்கான ஆதரவாளர்களும் சரி, எப்போவுமே அந்த தேசியமும் தெய்வீகமும் தலைவர் கூட அன்றைக்கி பேசுகிறப்ப சொன்னார், எங்களோட தெளிவான சித்தாந்தம் இதுதான். எங்களோட எங்களுக்கு தேவை எங்களோட தேசியம், நேஷ்னலிஸ்டிக், அந்த தே தேசியவாதிகள் எல்லாருமே வந்து bjp பக்கம்தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல் எங்களோட கடவுள்களை போடுறது, எங்கள் கடவுளுக்கு எதிரான இதில் பேசுகிறவங்களை வந்து எக்காரணம் கொண்டு நாங்கள் வந்து கூட்டணி சேரவே முடியாது. அது எங்களோட சித்தாந்தம். அப்போ அந்த சித்தாந்தம் சார்ந்து எங்களோட இருக்கிறவங்க வந்து நிச்சயமாக எங்கள் கூட தான் இருப்பாங்க. அவங்க வேற எதுலேயும் போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் எங்களுக்கான ஓட் பேங்க் அப்படிங்கிறது அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்குது. மிச்சத்தை தான் அவங்க வந்து பிரித்து எடுக்க, அவங்க தான் அதை வந்து ஷேர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்படிங்கிறனால இதனால எங்களுக்கு வந்து நிச்சயமாக பாதிப்பு ஒன்றும் கிடையாது. எங்களோட வேலை வந்து நாங்கள் என்ன செய்கிறோங்கிறத வந்து மக்கள்கிட்ட, அடிமட்டமாக இருக்கிற மக்கள்கிட்ட போயிட்டு கொண்டு சேர்க்க வேண்டியது எங்களோட வேலை. அதை சரியான முறையில் Modi அவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்றத சேர்த்துட்டோம் அப்படின்னாலே வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப ந பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இது. அதை தான் தலைவரும் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து கரெக்டாக ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்களும் வந்து போய் போய் மக்களை போய் ரீச் பண்ணுங்க, மக்கள்கிட்ட பேசுங்க அப்படின்றது தான் எங்களுக்கான ஒர்க் கொடுத்துருக்காங்க.
மேம், கடைசியாக வந்து இப்போ ரஜினி அவர்கள் வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டு திமுக இருந்து மேடையிலேயே இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாப்புல, அது வந்து ரொம்ப ஃபயராக ரொம்ப பார்க்கப்பட்டுச்சு. அதுவும் துரைமுருகன் அதுவை பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, ஆ வயசான ஆட்கள்லாம் நடிக்கும்போது நாங்களாம் இருக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி பிரச்சனை கிளப்பிட்டாங்க. இன்னொரு பக்கம் udhiyanidhi stalin அவர்கள் வந்து துரைமுருகன் ஆட்கள், அதாவது பேரை சொல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கிட்டீங்கன்னா இளைஞர் நான் கொஞ்சம் முன்னாடி வர மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இவங்களுக்குள்ள உடைய மோதலை எப்படி பார்க்குறீங்க?
ரஜினிகாந்த் அவர்கள் ஏற்கனவே வந்து அவர் சொன்னவர் தான். அவர் வந்து இந்த இங்கே சிஸ்டம் சரியில்லை அப்படின்றத அவர் ஓப்பனாகவே சொன்னார். இந்த திமுகவும் வேணாம் அதிமுகவும் வேணாம் அப்படின்றனால தான் அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஒரு முடிவே எடுத்தார். நடுவில் என்ன காரணத்தினாலும் அவர் வந்து அதை ட்ராப் பண்ணிட்டார். அப்போது அவரை கூப்பிட்டு நீங்கள் திருப்பி வாண்டடாக நீங்கள் போய் வண்டியில் ஏற்றுறீங்க அப்படின்னா அது நீங்கள் சொந்த செலவில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எப்போவுமே அவர் என்ன நினைக்கிறாரோ அதை பேசிடக்கூடியவர். அவர் யாருக்கும் பயப்படணுன்ற அவசியமும் இல்லை, அந்த இடத்துலையும் இல்லை அவர். அப்போ அவர் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, ஒரு வயசுக்கு அப்புறம் நம்ம ஒதுங்கிடணும். ஏன்னா அவங்களோட ஹெல்த் கண்டிஷனும் சரி, அவங்களோட இன்டெலெக்சுவல் இதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் அவங்களால இதாக இருக்காது. நான் தான் அந்த சீட்டை உட்காந்து தேய்ச்சிட்டே இருப்பேன், அப்புறம் இளைஞர்களுக்கு அடுத்து எப்போ தான் நீங்கள் வழிவிடுவீங்க அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்வி தான். அப்படி இருக்கிறப்போ இவங்க வந்து அவர் உதவே சொல்லிட்டார், ஓல்டு ஸ்டூடெண்ட்டு அதுலேயும் நல்லா இது பண்ணுவாங்க, இன்னும் போக மாட்டேன்னு அழிச்சாட்டம் பண்ணிட்டு உட்காந்துருக்குறாங்கன்றதை ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ அப்போ அவர் கேபி முனுசாமி கூட சொல்லியிருக்காரு, ஒரு ஸ்டாலினே கூட இவர் சொல்ல சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு இருக்கலாம். ஏன்னா இங்கே அடுத்த தலைமுறை ரெடி ஆகிட்டு நீங்கள் அடுத்தடுத்து அவங்கவுங்க பிள்ளைங்க, இவங்க ஒன்றும் சும்மா விட்டுட்டு போக போகிறதில்ல. யாரோ கடைக்கோடி தொண்டன் அந்த சைக்கிளில் கொடி கட்டிக்கிட்டு தெருவில் போஸ்ட் ஓட்டிகிட்டு இருக்கவங்கள ஒன்று இவங்க ஒன்றும் கொண்டு வர போகிறதில்ல. அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு அப்புறம் அவங்க பிள்ளைங்கன்னு அடுத்த தலைமுறை ரெடியாக இங்கே வந்து குடும்ப அரசியல் தான் நடந்துகிட்டு இருக்குது.
அப்படியே துரைமுருகன் இருந்தால் கூட அவர் பையன் கதிரானந்தம் கொண்டு வந்துட்டார் உள்ள.
ம்.
இங்கே எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைய கொண்டு வந்துட்டாங்க. ஆனாலும் என் பிள்ளையும் ஒரு பக்கம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கணும், நானும் ஒரு பக்கம் இங்கே கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்ற பேராசையில அவங்க இன்னும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரஜினி அவர்கள் வந்து சொல்லிட்டாரு, அதையும் தலைவர் ரொம்ப அழகாக சொன்னார். நல்லா ப ப பன் பட்டர் ஜாம்லாம் நல்லா ஸ்வீட்லாம் தடவி அவங்க முதல்வர் வாயிலே அந்த பண்ணை வச்சுட்டாரு அப்படின்னு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. இது உண்மையாலுமே அவங்க யோசிச்சிருப்பாங்க, ஐயோ இவரை கூப்பிட்டுருக்கிறது தப்போ அப்படிங்கிற மாதிரி, பத்தை வச்சுட்டே பரட்டை அப்படின்னு சொல்லுவாங்க பதினாறு வயதுல. அது மாதிரி தலைவர் அழகாக பத்தை வச்சுட்டு வந்துட்டாரு. அது இவங்க தான் வந்து டிசைட் பண்ணும். இது மக்களோட என்னப்பா இணைய நிற்க முடியல, பேச முடியல, அங்கே ஒரு நீர் ஒரு அணையை போய் பார்க்கணுன்னா கூட அதுக்கு இவருக்கு போக முடியல. ஆனால் நான் தான் உட்காந்துருப்பேன்னா என்ன, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி அலட்சியமாக உட்காந்துருக்கீங்க? அப்போ இது மக்களோட காசு தானே வீணாகுது. அந்த துறையில் உங்களால் ஆக்டிவாக என்ன செய்ய முடியும்? இப்போ இங்கேருந்து கோர்ட்டு ஒரு கோர்ட்டில் வந்து நீங்கள் எதுக்கு அணைக்காக அந்த காவிரிக்காக ஒரு இது போகிறோன்னா இவரால் டெல்லி கிளம்பி போயிடுவார். அவர் ஒரு நீர் வரத்து இதாகுது, ஒரு இதை ஓப்பன் பண்ணணும்னா அதுக்கு முடியல, தட்டு தடு மாதிரி தள்ளாடிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ இங்கே உட்காந்துட்டு விதண்டாவாதம் பேசிக்கிட்டே இருந்தால் இது மாதிரி பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது தலைவர் வந்து அவர் ரஜினிகாந்த் அவர்கள் அதை ஓப்பனாக சொல்லிட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
ஓகே மேம், அதே மாதிரி லாஸ்ட்டாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா Seeman அவர்களும் வந்து துரைமுருகனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. அதாவது சி மூணு மாதம் அமெரிக்கா போகிறீங்க, துரைமுருகன் கருணாநிதி காலத்திலேருந்து ஏன் அப்போ இருந்து அண்ணா காலத்துலேருந்தே இருக்கிறாப்புல, அவருக்கு ஒரு ஒரு மூணு மாதம் சிஎம் கொடுத்துட்டு போனீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா போவாரே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
கொடுத்துட்டு போனோம்னா திருப்பி வந்தப்போ கொடுக்குறது கட்சி இருக்கணும்ல, திருப்பி கொடுக்கலன்னா என்ன பண்ணுவாங்க?
ம்.
வரலாறு நெடுக்க இங்கே சாட்சிகள் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரியான ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க அவங்க. அப்படியே அவர் போனாலும் அதுக்கப்புறம் அவரோட பிள்ளை இருக்கிறார்ல ரெடியாக, அதுதான் அவங்க சின்னவர், அதுக்கு அடுத்தவர் வரைக்கும் தயாராக இருக்கிறாங்க கும்பிடு போடுறதுக்கு.
ம்.
இன்பநிதியும் முதல்வராக வரணுன்ற அளவுக்கு அங்கே கும்பிடு போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் அதுக்கான வாய்ப்பெல்லாம் இங்கே கொஞ்சம் கூட கிடையாது அப்படின்றது நமக்கே நல்லாவே தெரியும்.
ஓகே மேம். மேம் உங்களோட பொன்னான நேரத்தை ilayabharatham நேயர்கள் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி மேம்.
நன்றி.